வருகை தந்து விட்டார்கள். நிகழ்வு தொடங்க உள்ளதால் அனைவரும் இருக்கையிலே அமர்ந்து சிறப்பிக்குமாறு உங்களை மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த நம் உயிரினும் மேலான உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த தின விழா, மீலாது விழா. இந்த மீலாது விழாவிலே மிகச்சிறந்த முறையில் பெருமானாருடைய புகழ் பாடக்கூடிய வகையிலே நம்முடைய அருளிசை அரசு இறையன்பன் குத்தூஸ் அவருடைய இசை நிகழ்வை பெரும் மரியாதைக்குரிய சமுதாயத்தினுடைய அருந்தலைவர், இந்திய முஸ்லிம்களின் தாய் சபை தலைவர், மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பேராசிரியர் பெருந்தகை கே எம் கே அவர்களை தலைமையேற்று நடத்தி தர நான் முன்மொழிகின்றேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
இந்த இனிய நிகழ்வை இறைமறை கிராத் ஓதி துவக்குவதற்காக அத்தாயி கல்வி குழுமத்தினுடைய மாணவர் பெரும் மரியாதைக்குரிய மௌலவி ஆரிஃப் அத்தாயி அவர்கள் இப்பொழுது இறைமறை ஓதி நிகழ்வை தொடங்கி வைப்பார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
அஸ்ஸலாமு அலைக்கும். அருமை சகோதரர் ஈமான் தமிழ் இலக்கிய பேரவையினுடைய பொதுச் செயலாளரும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பன்னாட்டு தமிழ் செம்மொழி சங்கத்தினுடைய சர்வதேசத்தினுடைய நிறுவன தலைவருமான அருமை சகோதரர் இப்ராஹிம் கனி அவர்கள் இப்பொழுது வரவேற்பு நிகழ்த்துவார்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரிலா அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் தூய நற்கிருபையாலும் அவனே அவனுக்கு உகந்தளித்த நம்முடைய அருமை நாயகம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உதயதின விழாவிலே இந்த எழில்மிகு விழாவை மிக சிறப்புற நடத்துவதற்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து தலைமை பொறுப்பேற்று வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய அருந்தலைவர், தேசிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தாய் சபையினுடைய பெருந்தலைவர் பேராசிரியர் பெருந்தகை அவர்களே, வருகை தந்து நிகழ்வை சிறப்பிக்க வீற்றிருக்கக்கூடிய பெரும் மரியாதைக்குரிய தாய் சபையினுடைய மாநில பொதுச் செயலாளர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் அபூபக்கர் அவர்களே, முஸ்லீம் தொண்டு இயக்கத்தினுடைய பெரும் மரியாதைக்குரிய தலைவர் பெருமகன் அருமை அண்ணன் கே ஏ மன்சூர் ஆஜியார் அவர்களே, பேராசிரியர் பெருந்தகை சேமுமு அவர்களே, மரியாதைக்குரிய டாக்டர் நைமுர் ரஹ்மான் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கே எம் நிஜாமுதீன் அவர்களே, மாவட்ட தலைவர் பெருமக்கள் பெரும் மரியாதைக்குரிய இஸ்மாயில் அலிமாஜியார் எங்கள் உள்ளங்களில் வீற்றிருக்கக்கூடிய தேசிய தலைவர் அவர். ஏன்னா முஸ்லீம் லீக்னாலே எங்கள் எங்கள் தெருவில் அவர் யாபகம் தான் வரும். அலிமாஜியாருடைய அருமை மகனார் அருமை தம்பி இஸ்மாயில் அவர்களே, கோதர் கோதர் ஷா அவர்களே, மாவட்ட தலைவர் பீர்முயன் அவர்களே, மடுவை பீர் அவர்களே, அருமை அண்ணன் மைதீன் அவர்களே, இசை அரசு இசை முரசு நாகூர் எம் அனிஃபா அவர்களுடைய அருமை மருமகன் சாகுல் அண்ணன் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய அத்தாயி கல்வி குழுமத்தினுடைய பெரும் மரியாதைக்குரிய மாணவ செல்வங்களே, ஆசிரியர் பெருமக்களே, சங்கைமிகு உலமா பெருமக்களே, பெயர் விடுபட்டிருந்தாலும் அனைவரையும் அழைத்ததாக கருதி கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை பிரிவின் மத்திய மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் பெரும் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ரஹமத்துல்லா அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சமுதாய சான்றோர் பெருமக்களே, நேதாஜி நகர் பர்மா தமிழர் முஸ்லீம் பள்ளிவாசல் நிர்வாக பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சமுதாய சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக வருகவென சலாம் என்ற முகமன் கூறி ஈமான் தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பாகவும் அருமை அண்ணன் இறையன்பன் குதூஸ் அவர்களின் சார்பாகவும் உங்களை அன்போடு சலாம் என்ற முகன் முகமன் கூறி வருக வருகவென வரவேற்று அமைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்பொழுது நபி பெருமானாருடைய புகழ் பாடக்கூடிய இந்த இசையரங்கம் அருமை சகோதரர் அருளிசை அரசு இறையன்பன் குத்தூஸ் அவர்கள் துவங்குவார்கள்.